உள்ளுக்குள்ளேயே
ம் நாங்கள் வந்து இப்போ அமேசான் ப்ரைமில் வந்துட்டு இந்த என்னது கிம்பிளா இதுக்கு பேர், வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த செல்ஃபி ஸ்டிக் மாதிரியே கிம்பிள்னு ஒன்று வாங்கினோம். அதை தான் இப்போ இது ஓப்பன் பண்ணுறோம்.
போலாம் அப்படியே போதும், அப்படியே கொண்டாந்து கொஞ்ச நேரம் நிறுத்தி போகலாம்.
பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் தான் உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஒயரு,
மேனுவல்
இது என்னது, இது எல்லாம் வந்து manual manual book, bill.
manual Gimbal gimbal மாதிரி
இதுதான் அந்த கிம்பிள். வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இது. இதோட விலை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அந்த பில்லை கூட பார்க்கலாம். இதோட பில்லு வந்துட்டு பாருங்கள்,
காட்டக்கூடாதுன்னு காட்டெல்லாம் கூடாது, பில்லு காட்டக்கூடாதுன்னா சொல்லியே போடணும்.
பில்லு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது பாருங்கள், இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்துட்டு நாம் வண்டியில் போகிறப்போ வண்டியில் மாட்டுற மாதிரி இது எல்லாம் செட் பண்ணிட்டோம்னா நம்ம வண்டியில் மாட்டிட்டால் அதே ஆடாமல் எடுத்துக்கு. வண்டி என்ன தான் குலுக்கிட்டு போனாலுமே வண்டி ஆடாமல், இது வண்டியே ஆடினாலுமே வந்து செல்ஃபோன் வந்து கரெக்டாக ஷேக் இல்லாமல் வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் இதை வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், இந்த கிம்பிள் வந்துட்டு செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த ஒயரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு ஸ்டாண்டில் கீழே அப்படி ஸ்டாண்ட் மாதிரி பண்ணி இப்படி வச்சுட்டும் கூட வீடியோ எடுக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா, இப்போ இப்படி ஸ்டாண்ட் மாதிரி இப்போ நிற்க வச்சுக்கலாம். எல்லா வகையிலையுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு. நாம் இனி இதை வந்து இப்போ செல்ஃபி ஸ்டிக்காட்ட ரொம்ப தூரம் கொண்டு போக முடியுமா? அது லென்த்து பண்ண முடியுமான்னு பாரு. ரைட், பாருங்கள், செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோ செல்ஃபி பட்டன் இருக்குது.
ஓ, அங்கேயே செல்ஃபி பட்டன் இருக்குது. ஓ, அதை கிளிக் பண்ணாலே ஃபோட்டோ எடுத்துக்கப்போ. அப்புறம் நம்ம அந்த ஒயர் மாட்டுறது,
இங்கே மட்டும்
ஓ அங்கே எங்கே அங்கே கிட்ட கொண்டு வந்து காமி. இந்த யூஎஸ்பி கேபிளை வந்துட்டு செல்ஃபோன்லேயும் மாட்டிட்டு இதுலேயும் மாட்டிட்டா ஆட்டோமேட்டிக்காக அதே செல்ஃபி எடுத்துக்கிறதுமா எல்லாமே பண்ணிக்க.
யூடியூப்ல வருமாண்ணா?
பாருங்கள் பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த யூஎஸ்பி கேபிளுமே இது மாட்டுற மாதிரி இருக்குது. இவர் நம்ம நம்பர் நண்பர் தமிழரசன், இவர் இளவரசன். இவங்க ரெண்டு பேர் அன்பாக்ஸ் பண்ணுறப்ப எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க. பாருங்கள், இதை எப்படி வேணால் திருப்பிக்கலாம் அந்த இதை. ஓ ஓ அப்படியெல்லாம் க்ளோஸ் பண்ணி இதை சின்னதாக வச்சுக்கலாமா? பரவாயில்ல, எப்படியோ சந்தோஷம். சரி, முடிச்சுக்கலாமா மணி? எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.